அவர்களே, சூனியம் செய்து வீட்டிலேயோ அல்லது வீட்டுக்கு வெளியிலேயோ எந்த எந்த இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கு? சூனியம் செய்து வீட்டுக்குள்ளாலேயோ அல்லது வீட்டுக்கு வெளியிலேயோ, ஒன்று ரெண்டு இடம் தான், ஒன்று வீட்டுக்குள்ளுக்கு தான் அல்லது வீட்டுக்கு வெளியில. அப்படி என்று பார்த்தாலும் அன்புக்குரியவர்களே, குறிப்பிட்ட 5 இடங்கள் இருக்குது. வீட்டுக்குள்ளால குறிப்பிட்ட 5 இடங்கள் இருக்குது. ஹம்சத்து அமாக்கி, 5 இடங்கள். அந்த இடங்கள்ல தான் குறிப்பாக சூனியம் செய்து வைக்கப்பட்டிருக்கும். பல மக்கள் அழகான முறையிலே ஆய்வு செய்து சொல்லுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அலாமாத்து சிஹர், சூனியத்துடைய அடையாளம் வீட்டார்கள்ல வெளிப்படக்கூடிய அந்த நேரத்தில் அஃப்ராதுல் உஸ்ரா. அன்புக்குரியவர்களே, வீட்டில் இருக்கக்கூடிய கணவன், மனைவி, குழந்தைகள், தாய், தகப்பன், சகோதர சகோதரிகள், வீட்டில் இருக்கக்கூடிய அஃப்ராதுல் உஸ்ரா இருக்கிறார்களே, அவர்கள அந்த தாக்கம் வெளியாகும். சூனியம் செய்யப்பட்டிருந்தன்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொன்னா அந்த வீட்டில் அந்த தாக்கம் வெளியாகும். ஒருத்தர்ல, பலர்ல, குழந்தையில, தாயில, பெற்றோர், இப்படி பிரதிபலிக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளணும், கண்டுகொள்ளணும். இப்போ இங்கே சூனியம் செய்யப்பட்டிருக்குது, இந்த அடையாளங்களை நாங்கள் தேடிக்கொள்ளணும். وهنا يكون لزاما علينا أن نبحث عن موضع السحر. சூனியம் செய்து எங்கட எங்கேயாவது ஒரு இடத்துல தான் வைக்கப்பட்டிருக்கும். ஒன்று வீட்டுக்கு அல்லது வீட்டுக்கு வெளியில வைக்கப்பட்டிருக்கும், புதைக்கப்பட்டிருக்கும், ஒழிக்கப்பட்டிருக்கும். அப்ப அதை நாங்கள் பஹஸ் பண்ணணும், தேடணும். நபஹஸ் அன் மௌதிஅ சிஹர் எங்க வைக்கப்பட்டிருக்குது. وسحر إما أن يوضع في موضعين, ரெண்டே ரெண்டு இடம் தான். லா தாலித லஹுமா. உலமாக்கள் சொல்றாங்க மூணாவது ஒரு இடம் கிடையாது, ரெண்டு இடம். ஒன்று இம்மா யகூன ஃபில் பைத், வீட்டில், அல்லது வீட்டுக்கு, இம்மா யகூன காரிஜல் பைத், வீட்டுக்கு வெளியில. அல் அமாக்கினுல் மஷ்ஹூரா. அப்ப இதுல நாங்க பிரபலியமான இடங்களை சுட்டிக்காட்டி இமாம்கள் ஆய்வு செஞ்சு தேடி உலமாக்கள் அழகான முறையில் வடித்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடங்களிலே தான் சூனியம் செய்து வைக்கக்கூடியவர்கள் சூனியத்தை இப்படி இடத்திலே தான் வைப்பதற்கு அதை ட்ரிக்ஸாக அதனை செய்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நீண்ட காலங்களுக்கு அதை வீட்டார்களும் கண்டுபிடிக்காத விதத்திலே அதை நாம் ஒழித்து வைக்க வேண்டும். ஆனால் வீட்டுக்குள்ளுக்கு வைத்தால் மிக சீக்கிரமாக அந்த தாக்கத்தை அவர்களுக்கு உண்டு பண்ண முடியும் என்பதற்காக வேண்டி வீட்டுக்குள்ளாலே வீட்டார்களுக்கே விளங்காத அமைப்பிலே ஒழித்து வைப்பார்கள். எனவே இந்த ஹுதுபாவிலே நாங்கள் அல் அமாக்கினுல் மஷ்ஹூரா என்று சொல்லக்கூடிய பிரபல்யமான சில இடங்களை நாம் சுட்டிக்காட்டிக் கொள்கின்றோம். அதாவது பிரபல்யமான இடங்களை நாம் இனம் காண்போம். அல அதை விட அக்சரி ஹம்ச அமாக்கின், 5 விட கூடுதலான இடங்கள் இருக்கும், இல்லை என்று சொல்ல வரவில்லை.
அஸ்ஸிஹ்ருல் அஷ்ரார், கெட்ட சூனியம். மன் யதஆமலு மஅஹும் யதஊன அஸ்-சிஹ்ர ஃபி ஹாதிஹில் அமாக்கின் ஃபில் புயூத். குறிப்பாக சூனியம் செய்து வைக்கக்கூடியவர்கள், உதவியாக இருக்கக்கூடியவர்கள், அதை நாடக்கூடியவர்கள், அந்நாட்டம் இருக்கக்கூடியவர்கள், ஹத்தா யுது சுக்கானுல் பைத், வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நோவினை செய்வதற்காக வேண்டி, அவர்கள் நாசமாகிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்வார்கள் என்று சொன்னால், வீட்டிலே இதை செய்து கொண்டு வந்து மறைத்து புதைப்பார்கள், வைப்பார்கள், மறைமுகமான இடத்திலே வைப்பார்கள். ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸலல் குர்ஆனல் கரீம் ஷிஃபாஅன் வ ரஹ்மத்தல் லிகௌமின் முஃமினீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு எல்லா புகழும். இந்த குர்ஆனை ஷிஃபாவாக ரஹ்மத்தாக மூமின்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஷிஃபாவையும் ரஹ்மத்தையும் அருளையும் குர்ஆன் மூலம் அடைந்த முஃமின்களுடைய கூட்டத்தில் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சேர்த்தருள்வானாக. இன்னல்லாஹு மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرعا من كل عيب كأنك قد خلقت كما تشاء. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றார், அல்லாஹ் அவருடைய மலக்குமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லுகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு மூமின்களாக எங்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்களும் ஸலவாத் சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுறார்கள், வ அஹ்ஸனு மின்க லம் தரகத்து ஐனி, அழகான ஒரு மனிதரை இந்த கண் பார்க்கல. வாஜிபனு மின்க லம் தலித் நிசா, எந்த ஒரு பெண்ணுமே பெற்றிருக்க முடியாது உங்களை விட அழகான ஒரு குழந்தையை. குலிக்த முபர்ரா மின் குல்லி ஐபின், எந்த குறையும் இல்லாமல் படைக்கப்பட்டிருக்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எந்த குறையும் காண முடியாது. கஅன்னக கத் குலிக்த கமா தஷா, எப்படி பிறக்கணும் என்று எப்படி இருக்கணும் என்று ஒருவன் ஆசைப்படுகின்றானோ அப்படியே படைக்கப்பட்டவராக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று ஹஸ்ஸான் பின் சாபித் புகழ்ந்து சொல்லுவார்கள். ஆக பிரபலியமான வீட்டில் இருக்கக்கூடிய பிரபலியமான இடங்கள் சூனியம் செய்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது புதைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரபலியமான இடங்களை நாம் தேடி பார்ப்போம் என்றால், ஆய்வு செய்து பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய லானத்துல்லாஹ், யார் சூனியத்தை செய்கின்றார்கள், உதவியாக இருக்கின்றார்களோ, அதை நாட்டம் செய்கின்றார்களோ, சூனியம் செய்வதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கின்றார்களோ, அல்லாஹுடைய நாசம் அவர்கள் மீது உண்டாகும், அல்லாஹுடைய லானத் உண்டாகும். அவர்கள் காபிர்கள், அவர்கள் அகீதா விட்டு வெளியே சென்று விட்டார்கள், மில்லத்தை விட்டும் இந்த மார்க்கத்தை விட்டும் அவர்கள் வெளியே சென்று விட்டார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. يجعلونها سحر في البيوت حتى يؤذوا أهل البيت ويدوم الإيذاء. நோவினைகள் கொடுக்க வேண்டும், அவர்களை கஷ்டப்படுத்த வேண்டும், பலவிதமான ஆச்சரியமான நோவினைகளை அவர்கள் நோய்களை அவர்களை உள்ளாக்க வேண்டும். அதில் அவர்கள் நிரந்தரமாக அந்த சூனியம் இருக்கும் காலமெல்லாம், சூனியம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் காலமெல்லாம் அவர்கள் அந்த வேதனையிலே தத்தளிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே செய்யப்படுகின்றது. هذا العمل موجود في البيت أولا كما قلت لحضراتكم, நான் உங்களுக்கு சொன்னதை போல السحر إذا ظهرت علامته على الإنسان, அடையாளம் வந்து தெரிஞ்சு என்று சொன்னா நாங்க தேடும். فلا بد أولا نبحث عن السحر إن استطعنا, எங்களுக்கு முடியுமான அளவுக்கு முயற்சி செஞ்சு அதை எடுத்து போடணும். அன்புக்குரிய சகோதரர்கள், நஜித சிஹர் ஃபனுப்திலுஹு பிருக்கியா ஷர்இய்யா, அதை நாங்கள் அணைக்கிறது, அதை எடுக்கிறது, ஆற்றுறது இருக்குது ருக்கையா ஷர்இய்யா மூலமாகத்தான். பித்தரீகத்தி ஷர்இய்யா ஸஹீஹா. நான் எப்பயுமே சொல்றது உங்களுக்கு சுன்னா, குர்ஆன் சுன்னா உலமாக்கள் எங்களுக்கு மார்க்கம் ஷரீஅத் சொல்லி தரக்கூடிய முறையை கையாளுவோம். ஹத்தா யஸூல வ யன்ஃபக்க சிஹர் அனில் மஸ்ஹூரி, யார் மீது சூனியம் டாக்கெட் பண்ணி செய்யப்பட்டிருக்குதோ, இந்த நெருப்பை யாரை டாக்கெட் பண்ணி பற்ற வச்சு இருக்குதோ அன்புக்குரியவர்களே, அவர்களிருந்து அந்த நெருப்பை அணைக்கணும். ஒரு நெருப்பு ஒன்று வீட்டுக்குள்ளுக்கு பத்துதுன்னு சொன்னால் அப்படியே பத்தி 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 ஒவ்வொரு பகுதி பகுதி பகுதியாக முழு ஊட்டையுமே பற்ற வச்சு கரிச்சு போட்டு ஒரு நெருப்பு பத்துது. அது வீட்டிலேயா இருந்தாலும் சரி, வெளியில எங்கேயாக இருந்தாலும் சரி. அன்புக்குரியவர்கள், இதை போலதான் சூனியம் நெருப்பு மாதிரி எல்லாத்தையும் ஒன்றொண்டா பற்ற வச்சு போட்டுருக்கணும். எனவே அதை நாங்கள் தேடி எடுத்து அவசரமாக அணைக்கிறது கட்டாயம். وهنا يكون السحر المعمول المصنوع للإنسان للرجل أو المرأة ما يوضع في البيت. வீட்டுக்கு வெளியில சொல்லக்கூடிய இடத்துல கான யுல்கா ஃபில் மகாபிர், சில மக்பராக்கள்ல கொண்டு போய்த்து புதைக்கப்பட்டிருக்கு, கொண்டு போய்த்து வைக்கப்பட்டிருக்குமா. உலமாக்கள் எழுதுறாங்க, அவ் ஃபீ மாஇன் ஜாரின், ஓடுற தண்ணியில ஓடுற ஆத்துகள்ல போடப்படுமா, அப்படியே மிளந்து போற மாதிரி. அவ் ஃபி அலா ஷஜரத்தின், உயரமான மலைகள்ல கொண்டு வைத்து வைக்கப்படுமா. அவ் ஃபி அலா ஜபலின், உயரமான மலைகள்ல, உயரமான மரத்துல. அவு ஃபி அமாக்கின் முத்தஃபர்ரிகா, பலதரப்பட்ட இடங்கள்ல கொண்டு வைத்து வைக்கப்படலாம். ஹுனா நகூலு அன்ன சிஹர லவ் கான காரிஜல் பைத், உண்மையில நாங்க சொல்றோம் சூனியம்ன்றது வீட்டுக்கு வெளியில எங்கேயாலும் கொண்டு வைத்து போடப்பட்டிருந்தா யஸ்அபு அலைனா அன் நஜிதஹு, அடைகிறதா அதை தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது எந்த தொங்கல்ல எந்த திசையில எங்க கொண்டு போய் போடப்பட்டிருக்கும். வலிதாலிக்கல் இலாஜு லம் ஃபி தாலிக்கல் குர்ஆன். அன்புக்குரியவர்களே, குர்ஆனை கொண்டு நாங்க இலாஜ் செய்றோம், மருத்துவம் செய்றோம். فالقرآن الكريم قوي نافذ وبالقرآن الكريم نستطيع أن نبطل السحر. இந்த நம்பிக்கை எங்கள்கிட்ட வரும். குர்ஆன் அது வெட்ட வெளிச்சமானது. அல்லாஹுடைய கலாம் அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை விட சூனியத்துக்கு சக்தி இல்லை. சூனியத்துடைய தாக்கம் இதை அணைக்கக்கூடிய சக்தி குர்ஆனுக்கு இருக்குது, அல்லாஹுடைய கலாமுக்கு இருக்குது. القرآن الكريم قوي نافذ، فبالقرآن نستطيع أن نبطل السحر. சிஹர அணைக்கலாம், சிஹர பாத்திலாக்கலாம், அதை இல்லாமலாக செயலிழக்க செய்யலாம். ஹத்தா வலவ் கான ஃபீ அப்அதில் மகான் அன், உங்களை விட்டும் மிக தொலை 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 தூரத்தில் அதை கொண்டு வைத்து புதைக்கப்பட்டிருந்தார். ஆப்பிரிக்கா கண்டத்தில், அமெரிக்கால, எத்தியோப்பியால எங்க கொண்டு போய்த்து உங்களுக்காக செய்யப்பட்ட சூனியத்தை புதைச்சிருந்தாலும் குர்ஆனை நீங்க நம்புங்க, அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வைங்க. ஒரு மனிதர் சொல்லுகின்றார், கமா ஹகா பஅதுஹும் வகால, வ இது ஷேக் அவங்க சொல்லி காட்டுறாங்க, இன்னி ரஅய்து ஃபில் மனாமி கான ஷக்ஸன் ஜாஅனி வகால லி அன்ன சிஹ்ரக அல்லதி உகித, அன்ன சிஹ்ரக அல்லதி உகித லக மௌஜூதுன் ஃபில் மகான் ஃபுலானி. சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, நான் கனவுல கண்டேன், ரஅய்து ஃபில் மனாம், ஒரு மனிதர் என்னிடத்துல வாராரு, வந்து சொல்றாரு, உங்களுக்காகவே நீ முடிச்சு போட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூனியம் இருக்கிறதே அது குறிப்பிட்ட இந்த இடத்துல இருக்கிறது. ஃபதஹப இலைஹி வஹுதுஹு, அந்த இடத்துக்கு நீங்க போங்க, போய்த்து அதை எடுங்கோ. வஅலைக அன் தஅத்தில ஹதா சிஹர், எடுத்து அதை அந்த சிஹரை அணைங்க, நீங்க இல்லாமலாக ஆக்குங்கோ. வகால சொல்றாரு, வஹரஜ்து, நான் போனேன், வதஹபது இலா நஃப்ஸில் மகான், கனவுல சொல்லப்பட்ட மாதிரி அதே இடத்துக்கு நான் போனேன். வஜத்து சிஹர், அதே இடத்துல அப்படி இருந்துச்சு சூனியம். கமா வஸஃபூனி, என்னிடத்துல எப்படியெல்லாம் வர்ணனை செய்தார்களோ அதே போல அந்த இடத்துல இருந்தது. ஃபஅதைத்து பிஹி, அதை எடுத்துட்டு வந்தேன். வஅப்தல்து பித்தரீகா அஸ்ஸஹீஹா அஷ்ஷர்இய்யா ஸஹீஹா, சஹீஹான சரியான உண்மையான தெளிவான இந்த ஷரியத் காட்டக்கூடிய முறையில நான் அதை அணைச்சேன் என்று சொல்லி காட்டுகின்றார். ஒன்று வீட்டில் இருக்கும், மா யகூன அஸ்ஸிஹ்ரு ஃபில் பைத் வஅன ஹுனா அதுல்லுக அலா ஹம்சத்தி அமாக்கின், அஞ்சு இடத்தை நான் சொல்லித்தாரேன். السحر ومن عاونهم يجعلون السحر الذي يصنعونه في هذه الأماكن في البيوت. இந்த இடங்கள்ல தான் வீட்டில் வைத்திருப்பார்கள். இந்த இடங்களை நான் சுட்டி காட்டுகின்றேன். அதில் அல் மக்கானுல் அவ்வல், முதலாவது இடம், كثير ما نرى وكثير ما يخبرنا البعض إنهم رأوا سحرا موجودا خلف أماكن الآنية التي يقال لها عمش கபட். அன்புக்குரியவர்களை, வீட்டில் இருக்கக்கூடிய கபடுகளுடைய விஷயத்துல கண்ணாடி கபடுகள் இருக்குது. அதாவது குறிப்பாக வந்து பாத்திரங்கள், அதாவது பிளேட்டுகள், கப்புகள் எல்லாம் வைப்போமே, புதிய புதிய விருந்தாளிகள் வந்தால் எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த கண்ணாடி கபடு இருக்குது. அதுல உள் பகுதி சில கபடுகள் பெரிதாக இருக்கும், உள்ளுக்கு கையை நீட்டிய அளவுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு, கண்ணு கெட்ட அளவுக்கு உள்புறங்கள் இருக்கும். அதுக்கு பின்னால அதை யஜ்அலூன கல்ஃபஹு அவ் ஃபீ மகானின் لا تطله الأيدي أعمالا وأسحارا حتى لا تصل إليها أحد. யாரும் அதுக்கு யாரும் கையடிக்காத அளவுக்கு கஷ்டமான ஒரு பொருள் பாவனைக்கு குறைவாக இருக்கக்கூடிய அந்த பொருளுக்குள்ளால அல்லது அதுக்கு பிற்பகுதியில தூரமாக எடுத்து அதை சிரமப்பட்டு அவர்கள் அதனை வைத்திருப்பார்கள். ஃபஹும் யஜஅலூன தாயிமன் வ அபதன் அஸ்ஹார். குரியவர்களே, وهذه الأعمال في أماكن غير متوقعة يصعب أن அடைகிறது கஷ்டம். அதாவது அந்த அந்த இடத்தை பார்க்கிறது, கையை போட்டு எடுக்கிறது கஷ்டம். அப்படியான ஒரு இடத்துல சொல்றா ஐயக்கூன هذا السحر அப்ப அன்புக்குரியவர்களே, ஐயக்கூன خلف الإنيش, இனி அல் இனீஷ்னு சொல்றது في مكان بعيد, பைதுல் மக்கான், அதாவது அந்த கபடுகளில் ஒளிச்சு வைக்கிறது, கண்ணாடி கபடுகளில். அப்போ அங்கிருந்து நாங்கள் அதை கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணி கொண்டு இருக்கணும், பார்க்கணும், அடிக்கடி நாங்கள் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கணும், தெரியிருக்கணும். ரெண்டாவது சாணி, ரெண்டாவது இடம் வந்து கசீரு மினல் இஹ்வா வல் அஹவாத் ஹகாலனா வனஹ்னு நஹி மின் ஹிலாலி தஜர்ருபா. நாங்கள் இதை சொல்றது அனுபவத்தில் அதிகமான மக்கள் சொல்றாங்க. அன்ன ஹுனாக தோலாப், அன்புக்குரியவர்களை, வீட்டுகளில் சில பானை போல அதை போல ரப்பான் மாதிரி சில இடங்களில் சில பாத்திரங்கள் இருக்கும், அல்லது ரபான் பைத்தி, அதில் ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் மறைக்கப்பட்டிருக்கும், அடுத்த பக்கம் ஓட்டையாக இருக்கும். இப்போ பானை எடுத்துக்கொண்டா அப்படித்தான், ரப்பான் எடுத்துக்கொண்டா அப்படித்தான். அந்த இடங்கள் அதை திருப்பி மறைக்கப்பட்டு மிச்ச நாளைக்கு விற்கப்பட்டிருக்கும், பழசானது, ரெப்பியார் உள்ளது. அந்த மாதிரி இடங்கள்ல மக்கள் பாவனைக்கு இல்லாமல் அதை வைக்கக்கூடிய அந்த பெரிய பொருட்களையும் ஒளிச்சு வச்சிருப்பார்கள் என்று சொல்கின்றார். அப்படி எத்தனையோ பேர் அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் பானை போன்ற அல்லது இந்த ரப்பான் மாதிரி வஜது ஹல்ஃபத் தூலாப் சிஹரன் மௌதுஅன் வஅசன் மஅமூத், ஒரு இப்படி பெரம்பு மாதிரி கம்பு மாதிரி அதில் நூல் கட்டப்பட்டு சூனியம் செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்து அகற்றி இருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட இது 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 நிறைய இடங்கள்ல நடந்திருக்குது. இப்படிப்பட்ட இடங்கள் மக்கான் உள்ள மக்கான் அணி ஹல்ஃபத் தௌலாப், அதாவது இந்த ரப்பர் மாதிரி இடங்கள்ல கவனமாக இருக்கணும். அதை மாதிரி பொருட்களை நாங்கள் வீடுகளில் கவனமாக வைக்கணும். மூணாவது மக்கான் சாலிஸ், மூணாவது இடம், بعض الناس لديهم في مطابخهم قطعة لا تتحرك.
அதிகமான வீடுகளை நாங்கள் பார்க்கிறோம். குசுனிகள் கிச்சன்களில் வந்து சில பாவனைக்கு இல்லாத சில பகுதிகள் இருக்கும். கிச்சனில் இருக்கக்கூடிய சுத்துவரை இருக்கக்கூடிய கட்டுகள் தட்டுகள் இருக்குது, அதில் உள்பக்கம் அது கண்ணுக்கு எட்டாமல் இருக்கும், கைக்கு எட்டாமல் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த உள்ளுக்கு பாவனைக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் பாத்திரங்கள் எல்லாம் முன்னுக்கு வச்சிருப்பார்கள். பின்னுக்கு உள்ளுக்கு இருக்கக்கூடிய சில பெரிய பெரிய பாத்திரங்கள் பழைய பாத்திரங்களுக்கு பின்னால ஒளித்து வைக்கப்பட்டிருக்கும். ஏன் இந்த வீட்டார்களுக்கு செய்யப்படக்கூடிய சூனியம் அவர்களுக்கு தாக்க வேண்டும், நீண்ட நாட்களுக்கு அதனுடைய பிரதிபலிப்பு இருக்க வேண்டும், அதனுடைய தாக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவ்வாறு மறைத்து செய்யப்பட்டிருக்கும். அதனை பிளான் பண்ணி செய்து இருப்பார்கள். ஆழமாக நுணுக்கமாக அப்படிப்பட்ட இடங்களிலிருந்து அது அகன்று விடாமல் அதை கண்டுபிடித்துக் கொள்ளாமல் இருக்கும் அளவுக்கு அதனை மறைத்து செய்திருப்பார்கள். எனவே அந்த இடங்கள் குசுனி நேற்று போனாத்து கூட ஒரு கோல் வந்துச்சு அன்புக்குரியவர்களே. எப்படி என்று சொன்னா அடுப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. அடுப்புல அது மாதிரி இப்படியான பொருட்கள்ல குறிப்பிட்ட அந்த இடங்கள்னு சொல்லி இல்லை, எங்களுக்கு தெரியும். நாங்கள் வீட்டையே சுத்தமாக வச்சுக்கொள்ளணும், கிளீனாக வச்சுக்கொள்ளணும். இந்த நேரம் நாங்கள் அதை ஒதுக்கணும்னு சொல்லுவோமே. المكان الرابع நாலாவது في بيوتنا نحن نجد أحيانا منابر. في هذا வீட்டுகளில் மஸ்ஜிதுகளில் மனாராக்கள் இருக்கிற மாதிரி வீடுகள்லையும் நாங்கள் பார்க்குறோம். கூடுதலான வீடுகளில் பழமை வாய்ந்த வீடுகளில் ஓடு போட்ட வீடுகளில் ஒரு மெத்த பகுதின்னு சொல்லி மேல் தட்டுன்னு சொல்லி சின்ன ஜன்னல்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிவிலினுக்கு மேலால் இருக்கிறத மாதிரி இடங்கள் வீடுகள் இருக்கும். சின்ன பிள்ளைகள் போயிட்டு வருவாங்க, நடமாடுவாங்க. பெரியவங்களுக்கு எழும்பி கொண்டு போக இயலாது, உட்கார்ந்து தான் போக வேண்டும் அந்த இடங்களுக்கு. அப்படிப்பட்ட சின்ன ஜன்னல்கள் வைக்கப்பட்ட இடங்கள், உயரமான இடங்கள், வீட்டினுடைய மேமுகட்டு பகுதிகள் இருக்குதே, அந்த இடங்களையும் கவனமாக இருக்கணும். மக்கள் போகிற வார குறவு, கை நீட்டுற குறவு, கண் பார்வை குறவு, இப்படியான இடம்தான். அந்த இடங்களில் ஒழித்து கொண்டு இது பிளான் பண்ணி வைக்கப்பட்டிருக்கும். அதே போல் நாங்கள் RUKIYA SHAR-EYYAH என்று வார நேரத்தில் குர்ஆன் வாரத்தில் முழு வீட்டிலையும் நாங்கள் அதை சுற்றி சுற்றி ஓதுவோம், பாதுகாப்பை நாங்கள் செய்வோம். ஆனால் அந்த மாதிரி இடங்கள்ல அது ஈக்காது. அந்த மாதிரி இடங்களை நாங்கள் வைக்கக்கூடாது. சில அதாவது சிலந்தி வலைகள் சுற்றி இருக்கக்கூடிய மனித நடமாட்டம் இல்லாத பகுதிகளை வீட்டில் வைக்கக்கூடாது. முடியமான அளவுக்கு அந்த இடங்களை நாங்கள் நடமாட்டம் உள்ள இடங்களாக மாற்றி வைக்கணும். அந்த இடங்கள்லையும் நாங்கள் திலாவாத்துக்களை அதிகமாக செய்யணும், RUKIYA SHAR-EYYAH செய்யணும், குர்ஆன் ஓதணும், அப்படியான விஷயங்கள் ஈடுபடணும். ஐந்தாவது, அல் மக்கானுல் காமிஸ் ஹுவ அக்தருல் அமாக்கின் அய்யூதஅ ஹாதா السحر في الحمام بعيد عن الأيد. டாய்லெட்லேயே வைப்பாங்க, பாத்ரூம் இருக்குது, வாஷ்ரூம் இருக்குது. இந்த வாஷ்ரூம்ல என்ன செய்யப்பட்டிருக்கும், அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். உலமாக்கள் சொல்றாங்க, டாய்லெட் ரொம்ப கவனம், மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அஹ்தருல் மக்கான் என்று சொல்கின்றார்கள், டேஞ்சரான இடம். அதுல சுத்துவர இருக்கக்கூடிய கட்டுகள் மேல் கூற பகுதிகள் இருக்கிற கவனமாக கவனித்துக் கொள்ளணும். அதே போல தஹான் கஹ்ருபாஇ என்று சொல்லக்கூடிய, அதாவது அதிகமான வீடுகளில் ஹாட் வாட்டர் மெஷின் இருக்கும், அதுக்கு பின்னால் அது சுகரோட இணைந்திருக்கும், அதுக்கு இடப்பட்ட அந்த இடங்கள்ல எல்லாம் சூனியத்தை செய்து வைக்கப்பட்டிருக்கும். அதே போல அஸமுல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஃபி மக்கானி ஜுலூசி கலாஇல் ஹாஜா, டொய்லெட்டுக்காக உட்காரக்கூடிய அந்த பகுதிகளை நாங்கள் பார்க்கிறோம், ஓர துண்டுகள்ல இடைகள் இருக்குது, அதுல கூட மாட்டி அதை பெக் பண்ணி மக்களுக்கு விளங்காத முறைக்கு அதுல நாங்கள் கையடிக்க மாட்டோமே. அப்படிப்பட்ட அமைப்புல மிச்ச நாளுக்கு அது அதுக்குள்ளுக்கு இருக்கும். போகக்கூடியவங்க எல்லாருக்கும் அதில் தாக்கம் உண்டாக தொடங்கி. எனவே அன்புக்குரியவர்களை ஆசகுல்லாஹ் நீங்கள் எல்லாரையும் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட இடங்கள் ஆய்வு செஞ்சு உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த இடங்களை கவனமாக இருக்கணும், வீட்டை சுத்தமாக இருக்கணும். அடுத்த மக்கான் உள்ளத்தி ஃபீஹா அஷ்யா கசீரத்துன், எங்களை வீடுகளை வீட்டில் ஒதுக்கப்படக்கூடிய சாமனக லா கைமத்த லஹா, பொறுமதி இல்லாத பலகுன என்று சொல்வார்கள், கரு முஹிம்மா, தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் கபடால போட்டு வைத்திருப்போம், ஒதுக்கி வைத்திருப்போம், ஸ்டோர் ரூம்ல வைத்திருப்போம். ஆனால் அதுல தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த இடங்களையும் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் கடைசியாக சொல்றேன் அன்புக்குரியவர்கள், 3 விஷயம் சொல்றேன். வலஅஸஃபு ஷதீத், உலமாக்கள் கிதாபுகள் எடுத்து எழுதுறாங்க, ரொம்ப கவலையான விஷயம், கை சேதமான விஷயம், சொல்லாமலும் மேலா சொல்லித்தான் ஆகணும். அல்லதீன யஅமலூன வயஸ்னஊன ஹாதிஹில் அஸ்ஹார், இந்த சூனியத்தை செய்யக்கூடியவர்கள், பிளான் பண்ணக்கூடியவர்கள், தகூனு லஹும் அலாகா பில் பைத்தில் மஸ்ஹூர், யார் எந்த வீட்டுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்குதோ அந்த சூனியம் செய்யப்பட்ட வீட்டுக்கும் சூனியம் செய்யக்கூடியவர்களுக்கும் இடையில ரொம்ப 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 ஒரு ஒரு அருமையான ஒரு தொடர்பு இருக்கு, மிக நெருக்கமாக இருப்பார். ரொப்பமா தக்கூனு அலாகா கவியா என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, கடும் நெருக்கம் இருக்கு. ஆனால் சூனியம் செய்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும், எல்லாரும் அப்படி இல்லை. ஆனால் சொல்லாமலும் மேலா சொல்லித்தான் ஆக வேண்டும் என செய்யக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட தவறு செய்யக்கூடிய நேரத்தில் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி நாம் இதனை சுட்டிக்காட்ட வேண்டும். எல்லாரையும் சந்தேகப்படவும் முடியாது. இருந்தாலும் இப்படி அநியாயமாக செய்கின்றார்கள், மடத்தனமாக நடந்து கொள்கிறார்கள், அறிவீனத்தனமாக நடந்து கொள்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஷேக் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், சூனிஅத் லி ஸௌஜி இப்னதிஹா சிஹ்ரன், ஒரு பெண்மணி தந்த மகள்ட மாப்பிள்ளைக்கு, ஒரு பெண்மணி தந்த மருமகனுக்கே சூனியம் செய்கின்றார். எப்படிப்பட்ட சூனியம் தெரியுமா? ஹத்தா லா துத்தல்லிக இப்னதஹா, தந்த மகளை அந்த கணவன் தலாக் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக செய்கின்றார். ஆனால் மறுபக்கம் அடைக்கின்றது ரொம்ப கைசேதம் கவலை என்னண்டா, அத்தஹாத சிஹர் இலா மௌத்தி ஸௌஜி இப்னதிஹா, அந்த மகளுடைய கணவனுடைய மருமகனுடைய மரணத்துக்கே அந்த சூனியம் காரணமாக ஆகிவிடுகின்றது. ஜஹலுன் கபாஉன் ஹாதா, எவ்வளவு பெரிய மடத்தனம் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களை, எவ்வளவு பெரிய மடத்தனமாக இருக்கும். மோடத்தனமாக சில வைத்தியங்களுக்காக வேண்டி போறது மடத்தனம். அவர்களை அந்த தஜ்ஜால்கள், கஸாபுகள், அவர்கள் சூனியக்காரர்கள், சூனியக்காரர்களுக்கு மருந்து செய்ய போய் அவர்களை இவர்களுக்கு சூனியம் செய்து விடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களை சூனியத்துக்கு வழிகாட்டி விடுகின்றார்கள். குரூஜு அனில் மில்லா, மார்க்கத்தை விட்டும் அகீதாவை விட்டும் வெளியே சென்றவர்கள் தான் சூனியம் செய்யக்கூடியவர்கள். காஃபிர்கள் இந்த மார்க்க அனுப்பினோமா கஃபர சுலைமான் வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீன் வலா முல்கு சுலைமான் மா கஃபர சுலைமான் வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமுன الناس السحر. எனவே அன்புக்குரியவர்களை, சூனியம் செய்யப்பட்ட என்று சொன்னா விளங்கினா நான் இறுதியாக அவங்கள்ட்ட சொல்றது, வஅலைக அன் துப்தில பித்தரீகத்தி ஷர்இயா அஸ்ஸஹீஹா, கண்ட கண்ட முறைகளை கட்டடியர்களிடத்துல, பொய்யர்களிடத்துல, ஜஜ்ஜால்களிடத்துல போய் ஏமாறவானம், சல்லி பறிக்கக்கூடியவர்களிடத்துல ஏமாறவானம், பொம்புல கள்ளர்களிடத்துல போய் ஏமாற வேண்டாம். தனிமையில் மருத்துவம் செய்ய வேண்டும், தொட்டு வைத்தியம் செய்ய வேண்டும். என்ன தொட்டு வைத்தியம் அது? அன்புக்குரியவர்களே, ருக்கையா ஷர்ஐயா குர்ஆனை கொண்டு மருத்துவம், சுன்னா கொண்டு நம்புவோம், குர்ஆனை ஹதீஸை நம்புவோம். அல்லாஹ் எங்களுக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனையை அல்லாஹ் இல்லாமலாக்குவான். அல்லாஹ் நம்பிக்கை வைத்து செல்ஃபாக செய்வோம். ஏலாத கட்டம் அன்புக்குரியவர்களே, நல்ல நம்பிக்கையான முறையில் செய்யக்கூடியவர்களை நாங்கள் ஆராய்ந்து அவர்கள் மூலமாக இந்த பக்குவமான மனிதர்களால் தான் இதை அகற்ற முடியும். அவர்களுடைய ஓதல்கள் குர்ஆனால தான், திலாவத்தால தான், ஹதீஸால, ஸலவாத்தால தான் அகற்ற முடியும். எனவே நம்பிக்கையோடு நாம் செய்து இதனுடைய பிரதிபலிப்பை அடைவதற்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லாருக்கும் நல்லொரு பளிப்பனாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.